அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் vikrvandi இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய அபிநயா பொன்னிவளவன் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். vikrvandi சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் மறைவு எய்தியதை ஒட்டி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருகிற ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடக்குது. தேர்தல் முடிவுகள் ஜூலை 13ஆம் தேதி வர இருக்கு. பிரதான கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. திமுக சார்பில் அன்னியூர் சிவா, அதிமுக போட்டியிடலை, தேமுதிகவும் போட்டியிடலை, என்டிஏ கூட்டணி சார்பில் பாமக போட்டிடுறாங்க. நீண்ட காலமாக இடைத்தேர்தல்களில் போட்டியிடாமல் இருந்த பாமக இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்க. பாமகவின் சார்பில் அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார். ஒரு மும்முனை போட்டி களமாக vikrvandi இடைத்தேர்தல் களம் மாறி இருக்கு. இந்த காணொலியில் அபிநயா அவர்கள் யார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அபிநயா பொன்னிவளவன் அவங்க வந்து சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியின் சார்பில் போட்டியிட்டாங்க. தருமபுரி ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கிற தொகுதியாக இருந்தது. அந்த தொகுதியில் போட்டிட்டு 65,000 வாக்குகளை பெற்றாங்க. ஸோ தருமபுரிக்கும் சரி இப்போவும் சரி இவங்க சீட்டு கேட்டு தலைமை கிட்ட போல தலைமை தான் இவங்களை தேர்ந்தெடுத்து வேட்பாளராக அறிவிச்சிருக்கு. அபிநயா ஜூன் மாதம் 13ஆம் தேதி 1995 காமராஜ் காந்திமதி தம்பதிக்கு விழுப்புரம் vikrvandi தொகுதிக்கு உட்பட்ட கொசப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய தாத்தா பெரியசாமி அவர்கள் 1970 அந்த கொசப்பாளையம் ஊராட்சியினுடைய மன்ற தலைவராக இருந்திருக்கிறார். திமுகவில் கருணாநிதி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய அபிமானியாக இருந்திருக்கிறார். இவங்களுடைய அப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஈர்க்கப்பட்டு அவருக்காக களப்பணிகள்லாம் செஞ்சிருக்கிறார். ஸோ இவங்க வந்து ஹோமியோபதி மருத்துவம் இளங்கலை படித்து முடிச்சுட்டு அதன் பிறகு இப்போ முதுகலை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இவங்களுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற வாசகத்தின் மூலமாக ஈர்க்கப்பட்டு அன்புமணி அவர்கள் நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்பி அந்த அவங்கள வந்து கவனிக்கிறது, பாமகவின் மேல ஒரு ஈர்ப்பில் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க பாமக அவங்களுடைய நிலைப்பாடுகளில் மாற்றம் கொண்டு வந்த பிறகு அவங்களுக்கு வந்து கமலஹாசன் அவர்கள் மீது ஒரு அபிமானம் வந்திருக்கு. கமலஹாசன் திரைக்கலைஞராக நீண்ட ஆண்டு காலம் பணியாற்றியவர். அவர் அரசியலுக்கு வராரு. ஸோ அவர் புதுமுகமாக அரசியலுக்கு வராரு. அவர் நல்லது செய்வார் அப்படின்னு நம்பி கமலஹாசன் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அவரை வந்து அவரோட பயணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை வந்து கவனிச்சுட்டு வராங்க. ஸோ கமலஹாசன் அவர்கள்ட்டையும் மாற்றம் வரவே அதுக்கப்புறமாகத்தான் இவங்க வந்து சீமான் அவர்களை பார்க்குறாங்க. சீமான் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் ஒரு ஈர்ப்பு வருது. 2019 அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாங்க. அதன் பிறகு முதுகலை படிக்க போயிடுறாங்க மகாராஷ்டிராவில். 1.5 ஆண்டுகள் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு உடல்நிலை சரியாக இல்லாமல் வந்தது. அதன் பிறகு அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, நான் வந்து எக்ஸாம்ஸ் மட்டும் வந்து எழுதுகிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இங்கே வந்துடுறாங்க. அதன் பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த சமயத்தில் தான் சீமான் அவர்களை சந்திக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஈரோடு பை எலெக்ஷன்ஸ் அப்போ ஒரு பிரச்சனைலாம் நடந்தது. ஸோ அப்போ வந்து சீமானுக்கு பாதுகாப்பு வேணும், தலைமைக்கு பாதுகாப்பு வேணும்னு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அதன் பிறகு சீமான் அவர்களோட அறிமுகம் கிடைக்குது. அந்த இடைப்பட்ட காலத்திலே கட்சி சம்பந்தமாக நாம் தமிழர் உறவுகள் எப்படி இருப்பாங்க, அவங்க நிறைய காணொலிகள்லாம் போகிறாங்க. அதில் நிறைய காணொலிகள் வைரல் ஆகுது. அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே வராங்க. அப்படி தான் அவங்க கட்சிக்கு களப்பணியாற்ற வராங்க. இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் உட்பட்ட இந்த ஓராண்டு காலத்தில் கட்சியில் நிறைய களப்பணியில் நிறைய போராட்டங்களில் அவங்க வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க தருமபுரிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. அதே அடிப்படையில் கடந்த முறை தருமபுரியில் நின்னாங்க. இந்த முறை அவங்களுடைய சொந்த ஊர்லேயே அவங்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஸோ இதுதான் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள். அவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ 3 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு ஓட் போடுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.